கொம்பெல்லாம் பாருங்க எப்படி பெருசா இருக்கு. இதை விட இன்னும்.
கோராஜனம்னு சொல்லுவாங்க.
Okay bro.
அது வந்து இருக்கிற மாடு வந்து கொஞ்சம் ரேரா இருக்கும், ஒரு ஓரளவு டெரரா இருக்கும்னு வைங்களேன்.
ஆ
மலை மாடு பால் குடிக்கிறது தாய்ப்பாலோட பெஸ்ட் ப்ரோ.
ஆ ம் அப்படிதான் சொன்னாருங்க.
அதாவது நாட்டு மாடுக்கும் மலை மாட்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோ.
ஆ
இங்கேருந்தே இருங்க, ஒரு நாங்கள் ஓட்டிகிட்டு வந்தது ஒரு ஐம்பது கிலோமீட்டர்.
அம்மா நடந்தே ஓட்டிட்டு வந்துடுவீங்களா?
ம் ஆ ஆல்ட்டு பண்ணி பண்ணி வருவோம்.
ஆல்ட்டு பண்ணி பண்ணி இருந்தாலும்
ஆமாம்.
தலை தாப்பு திங்குது, பாங்காட்டில் மேயுது, பச்சை தண்ணி குடிக்குது.
அதுவும் கஷ்டம் இல்லை. ஆ ஓ ஆமா ஆமா ஆமா.
ஆ?
ஆ வாட்ஸ்அப் மக்களே, welcome to monu world. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா andhiyur kurunadhasamy கோயிலில் தாங்க இருக்கோம். திருவிழா ஸ்டார்ட் ஆகி சூப்பராக மூவிங்ல இருக்கு. அது இல்லாமல் நம்ம வந்துட்டு நிறைய வீடியோஸும் போட்டாச்சு, எல்லாமே யூடியூப்ல இருக்கு. செக் பண்ணி பார்க்கறனாலும் பாருங்க. அப்படி இல்லைனாலும் நான் வீடியோ வந்து லாஸ்ட் எண்டில் தரேன். குதிரை சந்தை, அப்புறம் வந்து அந்த தேரோட்டம் எல்லாமே போட்டுட்டேன். அடுத்து வந்துட்டு இந்த பர்கூர் மாடு பற்றி நிறைய சொன்னாங்கங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னாங்க. நான் வந்துட்டு இன்ட்ரோ எடுக்கல, எனக்கு தெரியல பர்கூர் மாடை பற்றி சரியாக தெரியல. இன்ட்ரோவே வந்துட்டு வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் சொன்னேன், சூப்பராக சொன்னாங்கங்க. வந்துட்டு இது வந்துட்டு இதோட பால் இருக்குல்ல, இது வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலோட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த மலையில இருக்க தலைகள்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுனால தண்ணி தண்ணி தலை மட்டும்தான் சாப்பிடுதாமா. நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஒரு மாட்டுக்கு, நம்ம வளர்த்துற மாட்டுக்கு ஏதாச்சும்னா ஊசி போடுவோம், இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு அந்த டாக்டர்லாம் கூப்பிட்டு ஏதாச்சும் பண்ணுவோம்ல, அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்களா. அதனால வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா விரும்பி வாங்குவாங்க. அதுவும் இல்லாமல் ஜல்லிக்கட்டுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அதைத்தான் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா வந்துட்டு சூப்பராக இருக்க போகுது. மக்களே, அப்படியே அந்த மாட்டு சந்தையிலேருந்து இது தனியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பர்கூர் மாடே பார்க்க முடியும். இதுக்கு அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியல, நம்ம போய் அங்கே கேட்டு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், அவர் என்ன சொன்னார்னா அவங்க வந்துட்டு நாட்டு மாடு அதெல்லாம் அங்க இருக்கும், பர்கூர் மாடு மட்டும் மலை மாடெல்லாம் வந்து இவங்க தனியாக தான் வச்சிருப்பாங்க அப்படின்னாங்க. இங்கேயும் செம கூட்டமா இருக்குங்க. இங்க பாருங்க, இங்கேயும் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இது ஃபுல்லா பாருங்க, இந்த லாஸ்ட் ஃபுல்லா இது ஃபுல்லாமே எல்லாமே இந்த மலை மாடு தான்.
எல்லாம் வண்டியில ஏத்தி ஏத்தி கடையில் பூச்சி கடையில்
இது வளருமா என்னன்னு தெரியல, இது எதுக்கு யூஸ்ன்னு தெரியல. சரி நான் கேட்டு சொல்றேன். அண்ணா, இந்த நாட்டு மாட்டுக்கு இதுக்கு என்னங்கண்ணா டிஃப்ரெண்ட்டு?
நாட்டு மாட்டுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
ஆ
நாட்டு மாடு வந்து பால் நம்மளுக்கு பூச்சி, பால் பூச்சி.
ஆ
ரெண்டாவது வந்து நாம் இது உழவுக்கு வண்டி மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இதாங்கண்ணா.
இல்லை, நாட்டு மாடு நம்ம மாடு இது வந்து வெட்டுக்கு தான் ஆகும், வெட்டுக்கு தான் ஆகும், அதுக்கு தான் வெட்டுக்கு தான் அதிகமாகுது.
நான் சரிங்கண்ணா. இது வெட்டுக்கு தான் ஆகுமா? இது அதுக்கு தான் அதிகமாக வந்து வாங்குவாங்களா? ஓகேங்கண்ணா.
ஆனால் இது வந்து கறி சாப்பிட்டா நோய் இல்லை.
நோய் இல்லைங்களா?
நம்ம மாடு கறி சாப்பிட்டா நோய், நாட்டு மாடு சாப்பிட்டா நோய்.
ஓ சரி சரி. ஒரு இத்தனை இருக்கா?
இது மூலிகை, பல மூலிகை திங்குது மலையில்.
ஓ மலையில திங்கிறனால. ம் இப்போ அதுக்கு நிறைய பேர் இதுக்கு தான் வாங்க வருவாங்களாங்கண்ணா? சரிங்க, அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு, நான் போயிட்டு கேட்க முடியாது இல்லை. அது அவங்களே இன்ட்ரெஸ்டாக சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
இது கலரும் டிஃப்ரெண்டாலாம் இருக்கு. ஆனால் இது கறிக்கா தெரியல, எனக்கு தெரியல. அதுக்குன்ட்டு நம்ம சரி பரவாயில்ல, அதனால என்ன வீடியோ தானே போடுறோம், எனக்கு தெரியல. சரி பர்கூர் மாடு பர்கூர் மாடுன்னு இருந்தாங்களா, சரி அதனால வந்துட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இங்கே ஆனால் நிறைய மாடு இருக்கு. ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு. ஆனால் ஜல்லிக்கட்டுக்குன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சரி உங்களுக்கு அவங்கள்ட்ட பேச்சு நான் முடிஞ்ச அளவுக்கு யாரோ ஒரு ரெண்டு பேர்த்தையாவது பிடிச்சி கேட்டு சொல்லிடுறேங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன், கேளு.
நீங்க கேளுங்க, நீங்க கேட்டீங்கன்னா அப்புறம் நான் சொல்லிடுவேன்.
கேளு, ஏன் காட்டுறதுனால சொல்றது.
அண்ணா ஏங்கண்ணா சந்தை அங்கே போகிறதில்ல?
அவங்க விருப்பம் தான் கேட்டானு.
ஏங்கண்ணா பர்கூர் மாடெல்லாம் அங்கே போகிறதில்ல?
எங்க
அங்கே அந்த சந்தைக்கு போகாமல் இங்கே தனியாக இருக்கு.
எந்த சந்தை?
இப்போ அங்கே போட்டிருக்காங்களா அந்த நாட்டு மாடு அதெல்லாம்?
அது சந்தை நாட்டு மாடு கடை, இது மலை மாட்டு கடை.
இது இது தனியாகவே எப்பயுமே வருஷம் வருஷமே தனியாக.
எப்போ வருஷம் வருஷம் அப்பா அந்த காலத்துல இருந்து இது இதுதான்.
நீங்கள் எத்தனை வருஷமாங்கண்ணா இந்த தேருக்கு வந்திருக்கீங்க?
நான் தேருக்கு முப்பது வருஷமா வரேன்.
அப்பா முப்பது வருஷம் வந்திருக்கீங்களாங்கண்ணா?
முப்பது வருஷம் வரேன் கொண்டு வந்தேன்.
முப்பது வருஷமா மாடு கொண்டாடுறீங்களாங்கண்ணா?
முப்பது வருஷம் கொண்டு வந்தாலும் அப்போல்லாம் பட்டி கிடையாது, முள்ளு வேலி கவத்தை போட்டு கட்டி முளை குச்சி அடிச்சு தான் மாடு விற்றோம்.
சரிங்கண்ணா. ஆ ஓ அந்த காலத்துல இருந்தே நீங்கள் வந்துட்டு இருக்கீங்களாங்கண்ணா?
அந்த காலத்துல ஒரு மாடு ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவாலேருந்து மாடு வாங்கிட்டு இருக்கோம்.
அப்பையிலிருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ எந்த விலைங்கண்ணா போயிட்டு இருக்குது?
இப்போ இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
முப்பது ரூபாய்க்கும் போகுது. நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஒரு வருஷம் பூரா அந்த மலையில மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தேர் கொண்டாடுவீங்க.
தேருக்கு தேருக்கு வரும், சந்தை சந்தைக்கு வருவோம்.
சந்தை சந்தைக்கும் போவீங்களாங்கண்ணா?
ஆ andhiyur andhiyur சந்தை, ஈரோடு சந்தை, அப்புறம் இந்த திருப்பூர் இது புளியம்பை புளியம்பட்டிக்கு போகிறதில்ல, திருப்பூர் திருப்பூர் நாலு சந்தை பார்ப்போம்.
எந்த? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ அங்கே போகிற. சரிங்கண்ணா. ஆ அங்கே போவீங்களாங்கண்ணா? சரிங்கண்ணா.
ஆடு மாடு எல்லாமே பூமியும் இருக்கு, விவசாயம் பண்ணுறோம்.
ஆ ஆ விவசாயம் பண்ணுறீங்களாங்கண்ணா? சரி.
எது இந்த தொழில் பழகிட்டோம்.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
அப்பா காலத்து பேருச்சி மாதன்.
சரிங்கண்ணா. இது இது சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்கீங்களா?
சின்ன வயசுல இருந்தா கல்யாணமே இல்லை, ஒரு பத்து வயசுல இருந்து அப்பாவோடு வந்துட்டு இருக்கோம்.
ஓ சரி சரிங்கண்ணா.
என் வயசுக்கு இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் என் வயசுக்கு போயிட்டேன்.
ஓ அம்மா சரி சரிங்கண்ணா.
இப்போ எனக்கு வயசு இருபத்தி நாற்பத்தி என்ன ஐம்பத்தி ஏழா போகுது.
ஐம்பத்தி ஏழாக போதாங்கண்ணா. சரிண்ணா. இப்போ இந்த மாடு எதுக்குங்கண்ணா பயன்படுத்துவாங்க அதிகமாக?
எதுக்கு பயன்படுத்துறதுன்னா இந்த பாலில் வந்து எந்த மிஸ்டேக் கிடையாது.
எந்த மிஸ்டேக்கும் கிடையாது.
தலை தாம்பு திங்குது, பாங்காட்டில் மேயுது, பச்சை தண்ணி குடிக்குது, கறி தின்னாலும் டேஸ்டாக இருக்கும்.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
வளர்ப்புக்கு பால் குடித்தாலும் அந்த மிஸ்டேக்கும் வராது.
எந்த எந்த நோயும் வராது.
ஆனால் புண்ணாக்கு போடுறதில்ல, தவிடு போடுறதில்ல, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ சரிங்கண்ணா.
பில்லு திங்க வேண்டியது, பச்சை தண்ணி குடிக்க வேண்டியது, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். இதுக்கு எந்த நோய் நொடியும் வராது அப்படின்னா.
எந்த நோய் நொடி வராது
அதனால தான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரி பாலுக்காகவே விரும்பி வாங்க.
பாலுக்காக.
ஆ
ஆனால் ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் தான் பீச்சும்,
ஓகேங்கண்ணா. அவ்வளோதான் பீச்சுமா?
அவ்வளோதான் பீச்சும்.
சரிங்கண்ணா.
அது பட்டி மாடு வந்து பால் பேச்ச மாட்டாங்க.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
கண்ணு வளர்ந்தா தேருக்கு விற்றுக்கலான்னு கண்ணு விட்டுருவாங்க.
சரி.
என்ன அதுக்கு மேலே என்ன?
ஓ இத்தனை இருக்காங்கண்ணா.
ஆ
சரி சரிண்ணா. நான் பார்த்தது இல்லை, சும்மா பர்கூர் மாடு பர்கூர் மாடுன்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்களா.
சரி,
நான் நானும் ஒரு நாலஞ்சு வருஷமா வந்திருக்கேன்.
சரி, அதான்.
நாங்கள் கொடுமுடியிலிருந்து வர கரூர் பக்கத்துலேருந்து.
ஆனால் பால் டேஸ்ட் இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுக்கறதுக்கெல்லாம் எந்த இடிச்சாக்கு வராது.
ஆ சரி சரிங்கண்ணா. இது ஜல்லிக்கட்டுக்கு போங்கிறாங்க, அது உண்மையா?
ஜல்லிக்கட்டுக்கும் போகுது போகுது.
ஜல்லிக்கட்டுக்கு போகுதாங்கண்ணா? அதுக்கு வந்துட்டு விரும்பி வாங்குறாங்களா?
ஆ வாங்குறாங்க.
இது எவ்வளோ ஹைட்டுங்கண்ணா வளரும்?
ஹைட்டு வந்து ஒரு அஞ்சு அடிக்குள்ள
அஞ்சடிக்குள்ளைங்களா? ஆனால் அதுவே ஜல்லிக்கட்டுக்கு போகுது.
போகுது.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நானும் எனக்கு தெரியல, சரி பர்கூர் மாடுனாங்களா, சரி அது எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம்னு பார்த்தா ஃபுல்லாக இவ்வளோ இருந்துச்சு.
சரி, இராக்க இராக்கங்க ஒரு வீடியோ அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி ஃபுல்லாக கூட்டமாகவும் இருந்துச்சா, சரி அதனால வந்துட்டு சரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டுனாங்க.
சரிண்ணா சரிண்ணா சரி சரிங்க.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா சொன்னதுக்கு. சரி ஓகேங்க மக்களே, அதோட டவுட்டு ஃபுல்லாக கிளியர் ஆயிருச்சா? சூப்பராக சொன்னார்ல. இது வந்துட்டு அந்த மலைகளெல்லாம் வந்துட்டு அந்த தலை இது தண்ணி மட்டும் தான் கொடுப்பாங்களாமா. இங்கே நம்ம அந்த வீட்டில் வளர்த்துற மாட்டுக்கு அந்த மருந்து கொடுக்கறது, அந்த வந்துட்டு ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம மருந்து இதெல்லாம் பண்ணுவோம்ல, அதெல்லாம் கொடுக்கறது இல்லையாட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த பால்லாம் குடிச்சா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்களாமா. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கறிக்கும் வாங்குறாங்க, அதுவும் இல்லாமல் ஜல்லிக்கட்டுக்கும் போகுதாமாங்க. எப்படியே வந்துட்டு நிறைய பேர் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன். நானும் ஃபர்ஸ்ட் அங்கெல்லாம் கேட்டேன், அவங்களும் ஒரு மாதிரி மூஞ்சி காட்டினாங்க. நானும் இங்கே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நின்று அவர் சரி சொல்கிறாரா சொல்லியான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாங்க கேட்டேன். ஓகே எப்படியோ சொல்லிட்டாரு. ஓகே உங்களுக்கு இப்போ தெளிவாக தெரிஞ்சிருச்சுல. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் இந்த பர்கூர் மாடு பற்றி தெரியணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் படிச்சுக்கிட்டோம். நான் வந்துட்டு கமெண்டை வந்து பின் பண்ணி வைக்கிறேன் எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி. அடுத்து இந்த சைடும் பாருங்க, எல்லா பக்கமே ரேட் கம்மியாக பேசுறதுக்குன்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வருவாங்களாட்டிருக்குங்க. வராங்கல்ல, வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஆளு கம்மி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க சூப்பராக பேசுகிறாங்கங்க. அவரு ஒரு இருபதாயிரத்துக்கு சொன்னாங்கன்னா பதினெட்டாயிரம் பதினோராயிரத்துக்கு கேட்குறாங்க. பத்தாயிரம் ரூபா கம்மியாக கேட்டு கடைசியில் ஒரு அஞ்சாயிரம் மூணாயிரம் அது மாதிரிலாம் ஃபுல்லாக குறைக்கிறாங்க. இதுவும் சா சூப்பராக இருக்குது. நானும் நான் கா நேற்று வந்ததுலேருந்து அங்கேயும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, அதையும் பார்த்துட்டு இருக்கேன் இங்கேயும் பார்த்துட்டு இருக்கனால எல்லாமே இப்போதான் தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் பாருங்க எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே. வணக்கங்க ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
ஐயா வணக்கம் சொல்லுங்கள். பேர் கோபாலங்க.
எங்கேருந்துங்க ஐயா வரீங்க?
நான் கர்நாடகத்தில் இருந்து வரேங்க.
கர்நாடகா அங்கே. சரிங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
இந்த பர்கூர் மாடுக்கு இந்த நாட்டு மாடுக்கு என்னங்க ஐயா வித்தியாசம்?
பர்கூர் மாடு ஆட்டு மாடுகளில் வந்து மா இது நாட்டு மாடு தாங்க. பர்கூர் மாடு இது அலங்காட்டில் மேயும்.
சரிங்க.
இது அலங்காட்டில் மாத்திரம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
அலங்காட்டில் மட்டும்தான் மேயும்.
அலங்காட்டில் மேயும், வேற இதுங்க.
சரி. இது எதுக்காக வந்து விரும்பி வாங்குறாங்க மக்கள்?
இது மக்கள் விரும்பி வாங்குறதுக்கு இந்த மாடு நல்லா இருக்கும், வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் விரும்பி வாங்குறாங்க.
ஆ சரி. ஆ சரிங்க ஐயா.
கோராஜனம் இருக்கு அப்படின்னு மட்டும் வாங்குறாங்க.
ஆ நீ ஆ அதுக்கும் வாங்குறாங்க.
வெட்டுங்க ஆ அதுக்கும் வாங்குறாங்க.
நீங்கள் இப்போ எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஐம்பது கொண்டாந்தோங்க.
ஐம்பது கொண்டாந்தீங்களா? இப்போ வித்துச்சுங்களாங்க ஐயா?
ஐம்பது கொண்டாந்தோம். ஆ சுமாராக போயிடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது.
சுமாராக போயிட்டு இருக்கு. எப்படி மா மழையெல்லாம் பெய்யுது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறீங்களா?
ஆ என்னென்ன பண்ணுறது பண்ண ஆ பழகிக்கிட்டோம்.
அது அங்கே மழையிலேருந்து பழகிட்டீங்களாட்டுருக்கு. இதெல்லாம் நிறைய பேர் இருக்கவே மாட்டாங்களே, ஏன்னா மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால பழக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை நாங்கள் மலையிலேருந்து வந்து பழக்கம் எங்களுக்கு அதே பழக்கம் ஆகிப்போச்சு.
சரி சரிங்க ஐயா.
நல்ல மாதிரியா இது ஆகிட்டு இருக்குது வியாபாரம்.
ஆ சரிங்க. இப்போ இதை ரேட்டெல்லாம் எப்படிங்க ஐயா போகுது?
ரேட்டு பல விதமாக இருக்குதுங்க, பல விதமாக இருக்குது.
ம்
மாடு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குது.
மாட்டுக்கு தகுந்தாப்புல ரேட் இருக்குது.
மாட்டுக்கு ரேட் தகுந்த மாதிரி ரேட்டு.
இது ஜல்லிக்கட்டுக்கும் போகுமாங்க?
ஆ ஜல்லிக்கட்டுக்கும் போகுங்க, ஜல்லிக்கட்டுக்கும் போகும்.
போங்கிற ஜல்லிக்கட்டுக்கும் போகுங்க நல்லா.
நல்லா நல்லா காளைங்க வாங்கினா ஜல்லிக்கட்டுக்கும் போகும்.
ஆ சரி சரி. எத்தனை அடி ஐயா வளரும்?
வளர்கிறதுக்கு நல்ல ஹைட்டாக வளரும். நாம் எப்படி பாங்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வளரும்.
ஹைட்டாக வளருமா? சரி சரி.
நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது.
நம்ம கையில் தான் இருக்குங்களா? சரிங்க ஐயா. இப்போ வந்துட்டு இந்த மாடெல்லாம் இருக்குல்ல, இப்போ வந்துட்டு இதுக்கெல்லாம் இது எல்லாமே ஒரே ரகமா இல்லை எல்லாமே தனித்தனி ரகம் அது மாதிரிலாம் இருக்கா?
ம் ஆ அது அது தனித்தனி இருங்க, கலர் கலராக இருக்குங்க மாடுங்க.
கலர் கலரா இருக்குங்களா?
ஆ ஆ
சரி சரி. கொம்பெல்லாம் பெருசா இருக்குது. நான் பார்த்தோன்னே கொம்பு மாடு சின்னதாக தான் இருக்கு.
இன்னும் பெரிய பெரிய கொம்பெல்லாம் இருக்குங்க.
இன்னும் பெரிய பெரிய கொம்பு இருக்கா?
இன்னும் பெரிய பெரிய கொம்பெல்லாம் இருக்கும்.
ஐயோ.
ஆ
இப்போ அது அது எல்லாமே அதுவும் பர்கூர் மாடுங்க ஐயா.
ஆ ஆ ஆ எல்லாம் அதுவும் பர்கூர் மாடு, எல்லாம் பர்கூர் மாடு.
அங்க நிக்கிறது அது அவ அது பர்கூர் மாடுங்களா? சரி சரிங்க ஐயா. ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ வந்துட்டு நீங்க எத்தனை நாள் இருப்பீங்க இங்க?
நாங்கள் இன்னும் சனிக்கிழமை வரைக்கும் இருப்போங்க, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருப்பீங்களா?
ஆமாம், சந்தை நான் சனிக்கிழமை சந்தை இல்லையா, சந்தை வரைக்கும் இருப்போம்.
ஆமாங்க, சந்தை வரைக்கும் இருப்பீங்க.
இங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறது கொண்டு போய் சந்தையில் விற்றுப்போம்.
ஓ, சந்தை ச andhiyur சந்தைங்களா?
andhiyur சந்தைங்க.
சரி சரி.
சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை இல்லையா, சனிக்கிழமை சந்தை.
ஓ, சனிக்கிழமை சந்தைங்களா?
நாளைக்கு ஒரு நாள் இங்கே இருப்போம், நாலா நாளைக்கு அங்கே போயிடுவோம்.
ஆ. இப்போ நீங்க அதை எப்படி அங்கிருந்து ஓட்டிட்டு வருவீங்க?
ஓட்டிகிட்டே ஓட்டிகிட்டே வந்தோம், நடந்தே ஓட்டிகிட்டு வந்தோம்.
நடந்தே ஓட்டிட்டு வந்துருவீங்களா? எத்தனை கிலோமீட்டரு?
இங்கேருந்தே இருங்க ஒரு நாங்கள் ஓட்டிகிட்டு வந்தது ஒரு ஐம்பது கிலோமீட்டர்.
அம்மா, நடந்தே ஓட்டிட்டு வந்துருவீங்களா?
ம் ஆ ஆல்ட்டு பண்ணி பண்ணி வருவோம்.
ஆல்ட்டு பண்ணி பண்ணி இருந்தாலும் அதுவும் கஷ்டம் இல்லை, எந்நேரம் ஓட்டிட்டு வருது.
ஆமாம், கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, தொழில் செஞ்சு தானே ஆகணும்.
ஐயோ. ஆமா ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா, அது கஷ்டம்.
ம் ஆ ஓட்டிகிட்டே ஓட்டிகிட்டே வரும்.
ஏன்னா ஐம்பது கிலோமீட்டருங்கிறது அது ஓட்டிட்டு வரணுங்கிறது, இதை கரெக்டா ரோட்டை பார்த்து கூட்டிட்டு வரணும்.
அப்படியே மேய்ச்சிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே வந்துடுறது.
அப்பா.
பொழுதாச்சியா அந்த ஊரில் ஒரு ஆல்ட்டு பண்ணு, ஆல்ட்டு பண்ணிவிட்டு இன்னும் காலையில் நேரத்தில் ஒரு அஞ்சு மணிக்கே திறந்து விட்டால் வந்துக்கிட்டே இருக்கும் மேய்ஞ்சிக்கிட்டு.
ஆ ஆ ஆ சரிங்க. நீங்க இப்போ நீங்க சாப்பாடெல்லாம் ஐயா எப்படி செஞ்சுக்கிறீங்களா இல்லை ஹோட்டலு?
சா ஹோட்டலுங்க, ஹோட்டல் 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 ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறோம்.
சரி சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. எனக்கு வந்துட்டு தெ எனக்கு தெரியல, அங்கெல்லாம் சுத்திட்டு இருந்தேன்னா சரி பர்கூர் மாடுன்னாங்க, சரி வந்து பார்க்கலாம்.
நன்றிங்க. ஆ ஆ ஆ
நானும் ஒரு அஞ்சாறு வருஷமா வந்திருக்கேன். ஆனா இந்த ஒரு நாள் கூட வந்து பார்த்ததே இல்லை.
சரி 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 சரிங்க.
சரி எப்படி இருக்கு என்னன்னு தெரியலையேன்ட்டு வந்து பார்த்தா அப்புறம் இங்க இவ்வளவு கூட்டமா இருந்துச்சு.
ம் இன்னும் நேற்று நல்ல கூட்டம் இருங்க.
ஓ, இது நேத்து நல்ல கூட்டங்களா?
நேற்று பயங்கர கூட்டம் இருந்துச்சு.
சரி.
நேற்று முந்தா நேற்று பயங்கர கூட்டம்.
ஆ, அப்படிங்களா? எனக்கு தெரியல.
ஆமாம்.
சரி வந்து பார்க்கலான்னு பார்த்தா நிறைய பேர் இருந்தாங்களா, சரி அதனால சரி உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம், ஏன்னா உங்களுக்கு தானே நல்லா தெரியும், நம்ம எதுவும் தெரியாம சொல்லக்கூடாது இல்லை, அதனால தாங்க ஐயா.
ம் சரி சரி சரிங்க, நன்றி.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ உங்க பேர் ப்ரோ?
ப்ரோ என் பேர் தரன் ப்ரோ.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
ப்ரோ இங்கே andhiyur பக்கத்தால் வெள்ளையம்பாளையம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, நோம்பியில் எப்படி இருக்கு?
ப்ரோ செம்ம மாசு ப்ரோ. வருஷம் வருஷம் பார்க்காத தூரம் இந்த வருஷம் வந்திருக்கு ப்ரோ.
ஆ, பத்து வந்துருக்காட்டுக்கு இந்த டைமு.
ப்ரோ இந்த வருஷம் confirm bro, Mass தான்
Okay okay bro. ப்ரோ இப்போ நீங்கள் அந்த நாட்டு மாடுக்கும் இந்த பர்கூர் மாடுக்கும் என்ன ப்ரோ வித்தியாசம்?
ப்ரோ. நாட்டு மாடு நம்ம ஏரியாக்குள்ளே சுற்றுறது, இது மலை மாடுன்ற போது மூலிகை தலை இதெல்லாம் தின்னு வளர்றது.
ஓகே ப்ரோ. Okay bro.
இதனால க்ரோ அது பேர் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, அதாவது யங் ஸ்டேஜுக்கு தெரியாது, அதாவது அப்புள் பேஜுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ம். பழங்காலத்தை அவங்களுக்கு. ஆ.
அது வந்து கோராஜனம்னு சொல்லுவாங்க.
Okay bro.
அது வந்து இருக்கிற மாடு வந்து கொஞ்சம் ரேரா இருக்கும், ஒரு ஓரளவு டெரரா இருக்கும்னு வைங்களேன், அந்த மாதிரி மாடு அது.
ஆ ஆ ஆ. சரி சரி ப்ரோ.
அதனாலதான் இந்த மலை மாடு தெரியும். அது போக இது வந்து ஏருக்கு வந்து செம்மையா இருக்கும் ப்ரோ.
ஏ இருக்கா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, ஏருக்கு வந்து இதை போட்டு ஏருக்கு பழகிட்டு ஓட்டினோம்னா இது மாதிரி இழுக்கிற மாடு மாடு நாட்டு மாடு கிடையாது ப்ரோ.
சரி. ஆ, அப்படியா ப்ரோ? ப்ரோ இது வந்துட்டு என்ன ரேட்டுக்கு ப்ரோ வாங்கலாம்?
கண்டிப்பா ப்ரோ. ப்ரோ மினிமம் நாங்கள் இப்போ ரெண்டு மாடு வாங்குறோம் ப்ரோ.
நீங்கள் வாங்கி வாங்குறீங்களா? சரி சரி ப்ரோ.
வாங்குறோம் ப்ரோ. நாங்கள் பேசிட்டோம்.
ஆ.
பேசுனது நாற்பத்தஞ்சுக்கு பேசியிருக்கோம்.
Okay bro.
அவங்க நாற்பத்தெட்டு சொன்னாங்க, நாற்பத்தி நாலுக்கு பேசி நாற்பத்தஞ்சுக்கு பேசியிருக்கோம்.
ஆ சரி ப்ரோ. இப்போ நீங்கள் ரெண்டு மாடு வாங்க போகிறீங்க.
வாங்க போறாங்க ப்ரோ.
சரி, எப்படி ப்ரோ வருஷம் வருஷம் வந்து வாங்குவீங்களா இல்லை வாங்கியாச்சுங்களா?
ப்ரோ நாங்கள் வருஷம் வருஷம் தவறாம வாங்குவோம் ப்ரோ.
என்ன ப்ரோ தவறாம வந்து வாங்குவீங்களா?
வருஷம் வருஷம் தவறாம வாங்குவோம் வாங்குவோம்
இப்போ வந்துட்டு இவங்க பர்கூர்லேருந்து இந்த ஓட்டிகிட்டே வராங்களா ப்ரோ?
ப்ரோ. அது கால்நடை நடந்தே கூப்பிட்டு வராங்க ப்ரோ.
ஐயோ, அதை தான் ப்ரோ என்னால் சை ஏற்றுக்கவே முடியல.
அதாவது அந்த உச்சி மலை இங்கிருந்து நீங்க திருப்பி பார்த்தா கேமரா பார்த்தா கூட மலை தெரியும் ப்ரோ.
அந்த சைடுங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஆ
அதாவது டென்ட் எல்லாம் மறைச்சிருச்சு. டென்ட் இல்லைன்னா நல்லாவே கிளியரா தெரியும்.
ஆ ஆ அம்மா இவங்களும் நடந்து வராங்க.
அந்த மலையிலேருந்து இறக்கி கொண்டு வராங்க ப்ரோ. அங்கிருந்து அது நடந்தே தான் வரும் ப்ரோ. அதாவது சொல்ல போனா தட்டக்கரை, தாளக்கரை, எழுச்சி வளையம், அந்த பக்கம் பருகூர், பருகூர் தாண்டி அங்கிருந்து நடந்தே கூட்டு வராங்க ப்ரோ.
ஆ ஆ ஐயோ. ஆ நல் ஆ ஏருக்கு நல்லா இருக்கும்.
அந்த மாடு அங்கிருந்து நடந்து வர மாடு நம்மளுக்கு ஏருக்கு நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ.
அது இல்லாமல் இந்த புல்லு தலையெல்லாம் தின்னு வளர்னால
ப்ரோ அதெல்லாம் நம்ம கீழே இருக்கிற தீனியே போடலாம் ப்ரோ.
ஆ ஆ அது இல்லாமல் இந்த பாலெல்லாம் குடிச்சா இன்னும் ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது ப்ரோ. ப்ரோ கண்டிப்பா ப்ரோ. மலை மாடு பால் குடிக்கிறது தாய்ப்பாலோட பெஸ்ட் ப்ரோ.
ஆ ம் அப்படிதான் சொன்னாருங்க.
அதாவது நாட்டு மாட்டுக்கும் மலை மாட்டுக்கும் வித்தியாசம் எவ்வளவோ இருக்கு ப்ரோ.
ஆ ஆ சரி ப்ரோ. சரி,
ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகை தளத்திலும் வளர்ந்தது, ஃபுல் அண்ட் ஃபுல் தின்னுது.
அதான் மூலிகை அங்கே மலையில் இருக்கிற எல்லாமே தின்னு. ம் சரி ப்ரோ. சரி ப்ரோ, சூப்பராக பேசுனீங்க, ரொம்ப நன்றி bro.
Okay bro, thank you bro.
Okay bro, ரொம்ப நன்றி. Okay bro. மக்களே, அதுவும் இல்லாமல் இந்த மாட்டை அடக்க முடியாதாமாங்க. ஏன்னா வந்துட்டு மலையிலே இருக்குது இல்லை, இது வந்துட்டு வண்டியில் ஏற்றவங்கள செம்மையாக இருக்கும். இது வந்துட்டு அடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு திமிரு அப்படின்னாங்க. அதுக்கு தான் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களே பாருங்க, ஒரு நாலு பேர் இது பண்ணுறாங்க. இருங்க பார்க்கலாம், நம்மளும் பார்க்கலாம். அது மாட்டை அடிப்பாங்க, கேட்டால் மாட்டெல்லாம் அடிக்கூடாதுன்னு சொல்லி எதை சொல்லிடாதீங்க. ஏன்னா அது மாடை இப்படி அடிச்சு தானே வளர்த்துவாங்க. அதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. நான் ஒன்றும் பண்ண முடியாது, காட்ட மட்டும் தான் முடியும். வண்டிக்காரர் வேற மறைச்சிக்கிட்டாரு, அதையெல்லாம் ஏற்ற முடியாதாட்டு இருக்கு. இருங்க ஜூம் அடிச்சிடலாம். அவனையெல்லாம் அடக்க முடியாதுங்க. ஆனா இங்க கட்டும்போது அமைதியாக தான் இருக்கு. ஏன்னா மாடோட மாடா இருக்குல்ல, அதனால அமைதியாக தான் இருக்கு. பார்க்கலாம் எப்படி ஏத்துறாங்கன்ட்டு. எத்தனை பேர் பிடிச்சிட்டு நிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா மலை மாடுல சொல்லியே தரணும், காட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. எப்படி எத்தனை நின்றுருக்கான் பாருங்க. ம் அஞ்சு பேர்த்தினால ஏற்ற முடியாதுங்க. இதெல்லாம் போடலாமான்னு தெரியல. சரி வேணாம் விடுங்க, நமக்கு எதுக்கு இதெல்லாம் வேணாம். எப்படியோ கேட்டு சொல்லிட்டேங்க. அப்பா அங்கிருந்து ஓட்டிக்கிட்டே வருவாங்களாமாங்க. அது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு ஐம்பது மாடுன்னு நீங்க நினைச்சு பாருங்க, எப்படி என்ஆர் அங்கிருந்து ஓட்டிட்டு வர்றது. ஏன்னா அது ஒரு பக்கம் போகும், நம்ம ஒரு பக்கம் உங்க ஓட்டுவோம். அதுவும் கரெக்டா ஓட்டிட்டு வரணும் சாப்பாடுக்கு. அதுவும் பாருங்க, ஏதாச்சும் கொஞ்சம் தூரம் வந்துச்சுன்னா நைட் ஆச்சுன்னா ஆல்ட் பண்ணிக்குவாங்களாமா. ஆல்ட் பண்ணிட்டு நைட்டு அங்கேயே படுத்து இருந்துட்டு மறுபடியும் வந்துட்டு காலையில வந்து எடுத்துட்டு, ஐயோ ரொம்ப கஷ்டங்க. என்னன்னா ஆ சரி நான் காட்டிட்டேண்ணா. வந்துட்டு அங்கிருந்து ஓட்டிட்டு வ வரணும். ஐயோ ரொம்ப கஷ்டங்க. பரவாயில்ல, அங்கிருந்து வராங்க பாருங்க. ஐம்பது வயசுல ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வராருங்க. நான் வந்துட்டு நேற்று இங்கே ஒரு ரெண்டு நாலு கிலோமீட்டர் நடந்தேன். நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக போய் நடந்தேன். அதுக்கே கால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுளுக்குற மாதிரி போயிருச்சு. அதே எனக்கு ஐயோ கால் வலிக்குதுன்னா அவர் ஐம்பது வயசுல வருங்க, ஐம்பது கிலோமீட்டர் கடந்து வந்திருக்காரு. ஓகேங்க, எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகேங்க.